வணக்கம்மா. பாருங்க, நம்ம போட்டாவுக்கு இந்த மாதிரி பாஞ்சு எடுத்து இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இது வந்து நம்ம டிவி வாங்குறது, எந்த பொருளும் நம்ம கடையில் வாங்கினாலும் இந்த மாதிரி பாஞ்சு வச்சு தான் கொடுப்பாங்க. நூல் ஊசியில் கொறுத்துக்கிட்டோங்க. கொறுத்துட்டு செவந்தியும் வாடாமல்லியும் தான் நமக்கு இன்னைக்கு இதில் கட்ட போகிறோம். நம்ம இப்படி கட்டி இப்படி போட்டாவுக்கு இப்படி வச்சு விட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது வளைவு தன்மை இருக்குது இல்லைங்க, அதனால் இப்போ கொறுக்கிறத பார்த்துடலாங்க. நான் இன்னைக்கு செவந்தியும் வாடாமல்லி வச்சு கொறுக்கிறேங்கம்மா. இப்படி ஒரு பூ வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு பூ வைக்கிறோம் இல்லைங்க, அதனால இதை கொறுத்து இங்கே ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். கீழே ஒரு முடிச்சு போட்டுக்கலாங்க. நம்ம அப்புறம் நூல் நீட்டிகிட்டு இருந்தால் கூட நம்ம கடைசியாக கட் பண்ணிக்கலாங்கம்மா. இப்போ கொறுத்துட்டு இதுக்கு மேலேயே ஒரு வாடாமல்லி கொஞ்சம் கை மட்டும் கை பலத்தில் அமுத்தி பிடிச்சிக்காங்க. ஒரு ரெண்டு நேரம் இந்த ஊசி நம்ம கொறுத்து இப்படி இழுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ரெண்டு பிட்டு நம்ம கொறுத்து போட்டாவுக்கோ இல்லை சிலைக்கோ வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி செவந்தியும் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாங்க. இப்போ பூ வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம வாடாமல்லி இதில் போட்டுக்கலாம். ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு வாடாமல்லி வச்சுக்கோங்கம்மா. ஊசி வந்து இந்த கேப்பில் விட்டுட்டு ரெண்டாவது நம்ம வாடாமல்லி, ஏன்னா கீழ்ப்பக்கமாக இருக்கு இல்லைங்க நூல், அதனால எடுத்துட்டு நம்ம வாடாமல்லியில் மறுபடியும் ஒருக்கா கொறுத்துக்கலாங்க. அப்போ இந்த வாடாமல்லி நின்றுக்கும், இந்த பூவும் நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு. நம்ம அன்னைக்கே போட முடியாதுங்கம்மா. இதெல்லாம் செஞ்சு அந்த அன்னைக்கே நம்ம பூ கட்டி போட்டுற முடியாது. நம்ம முத நாள் கட்டி வச்சுட்டு நம்ம மறுநாளைக்கு சாமிக்கு போட்டுக்கலாங்க. இப்போ வெறும் செவந்தி கோர்த்துட்டு நம்ம குங்குமம் வச்சு கூட போட்டுக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் பார்க்குறக்கு நல்லா இருக்கும். அதனால இந்த மாதிரி நான் எந்த பொருள் வாங்கி அந்த பாஞ்சு கிடச்சா கூட நான் விட மாட்டேங்க, அதை எடுத்து வச்சுக்குவேன். இதே பாஞ்சியை கூட நம்ம ஒரு 2 ட்ரிப்பு 3 ட்ரிப்பு பயன்படுத்தலாங்க. போட்டாலும் பூ, இந்த பூ காஞ்சிருச்சு அப்படின்னா அந்த நூலை பின்பக்கமாக அறுத்து விட்டுட்டு இழுத்தோம் அப்படின்னா வந்துருங்க. நம்ம அந்த பாஞ்சி எடுத்து வச்சுக்கலாம், சும்மா வேஸ்ட் பண்ணாமல். பாருங்க இது வந்து எவ்வளோ அழகாக வருதுன்னு. இந்த மாதிரி வரையில ரொம்ப நல்லா இருக்குங்க.
கொஞ்சம் லேட்டானாலும் இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் அதனால் ஒரு வாரம் ஊசியில் கோர்த்து போட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் மாலையாக கட்டி போட்டால் ஒரு வாரம் இந்த மாதிரி கட்டி போட்டுக்குவோங்க. ஏன்னா எனக்கு கோயிலுக்கும் நம்ம போடணும், வீட்டுக்கும் போடுறதுனால நம்ம இந்த மாதிரி பூ கட்டினோம்னா செலவு இது கம்மிங்க. பூ செலவு கம்மி. பூ வந்து ரொம்ப இழுக்காது, கம்மியாக தான் பூ இழுக்கும். ஆனால் அதே மாதிரி வாடாது சீக்கிரம். ஏன் அப்படின்னா இந்த பஞ்சில் வந்து நம்ம கோத்துருக்கோம் இல்லைங்க, சாமிக்கு போடையில் மட்டும் லைட்டாக இப்படியே இந்த கேப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் அப்படின்னா இந்த ஊசி ஓட்டை இருக்குது இல்லையாம்மா, அதுக்குள்ளே இந்த தண்ணி ஈரம் இருந்துக்கிட்டு இருக்குங்க. அப்போ இந்த பூ வந்து சீக்கிரமாக காயாதுங்க. இதே மாதிரி நீங்களும் பார்த்து கொறுத்துக்காங்க. அந்த மாதிரி தாங்க மாலை கட்டி போடுவேன். ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம ஒவ்வொரு மாதிரி மாலை கட்டிக்கலாம். பார்க்குறக்கு இது ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம ரெண்டு சைடும் கொறுத்து பஞ்சு பார்த்தோம்னா அந்த போட்டாவில் வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. மாலையே போட்டால் கூட அவ்வளோ நீட்டாக இருக்காது. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம ஒரு பிட்டு கொறுத்துட்டோம். அடுத்த பிட்டும் நம்ம கொறுக்க ஆரம்பிச்சுட்டு பாருங்கம்மா. நம்ம பார்த்து சாமிக்கு எப்படி அலங்காரம் பண்ணணுமோ நம்ம பண்ணிக்கலாங்க. இது வந்து இந்த தலைக்கு ஜடைக்கு கொடுக்குற மாதிரியே தாங்க. பெருசாலாம் ஒன்றும் டைம் ஆகும்னு சொல்ல முடியாதுங்க. நம்ம கொறுக்கிறத பொறுத்து இருக்குது. நம்ம இதுக்கு உள்ள எந்த பூ வேணாலும் வச்சுக்கலாங்க. ஆனால் கொஞ்சம் கலராக வர்ற மாதிரி வச்சோம்னா பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. மேலே பூ வச்சுட்டு செவந்தி வச்சுட்டு வாடாமல்லி வைக்கையில் நடு வாடாமல்லியில் கொறுக்கிற மாதிரி பார்த்துக்காங்கம்மா. அப்போ அது வந்து இந்த பூ அமுக்கி பிடிச்சிக்கும். அதே மாதிரி நூலும் கொஞ்சம் சிக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் எடுத்து விட்டு பண்ணுங்க. அப்போ மேலே நூல் அசிங்கமாக தெரியாமல் இருக்குங்க. இல்லைன்னா அது நூல் கொஞ்சம் அசிங்கமாக தெரியும். நான் இந்த மாதிரிலாம் வெளியில் கேட்குறவங்களுக்கும் கட்டி கொடுத்துக்குவேங்க. இப்போ இது வந்து கட்டுறேன்னா நம்ம சாமிக்கு போடுறேன்னையும் இல்லை வெளியில் கேட்குறவங்களுக்கு கொடுக்குறேன்னு எனக்கு தெரியலைங்க. யாராவது கேட்டு வந்தால் கூட நான் அதை கொடுத்துருவேன். நம்ம வியாபாரம் பண்ணுறவங்க தானே, நம்ம சாமி கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நான் கொடுத்துருவேங்க. நீங்கள் சாமி கொடுக்கறதுனால நீங்கள் நல்லா கொறுத்து போட்டுக்கலாம்.
பூவும் கம்மியாக செலவாகும், பார்க்குறக்கும் நீட்டாக இருக்குங்க, கஷ்டமாகவும் இருக்காது. நம்ம டைம் கிடைக்கையில இந்த மாதிரி டைம் கிடைக்கையில கொறுத்து 2 நாள் கழித்து சாமிக்கு போடுறதா இருந்தாலும் தண்ணி படாமல் எடுத்து கவரில் நல்லா கெட்டியாக கட்டி வச்சிருங்கம்மா, அப்படியே இருக்கும். நம்ம சாமிக்கு போடையில எடுத்துக்கலாங்க. அன்னைக்கு சாமி போட்டாக்கும் உங்களுக்கு வச்சு காமிச்சிடுறேன் நான் எப்படி வைப்பேங்கிறது. நம்ம மேலே இந்த முடிச்சு மேலே நூல் கொண்டு வரையில் நம்ம 2 நூல் விட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து மேலே வந்து அப்படியே கட்டிக்கலாங்க போட்டாவிலேயே. இப்போ அது அப்படியே நின்றுக்கும். நம்ம அப்படியே இப்போ கீழே இருக்கிற போட்டான்னா அப்படியே வச்சுக்கலாம், மேலே இப்போ தொங்க விட்டுருக்க போட்டான்னா வைக்க முடியாது இல்லைங்க. அதனால நம்ம வந்து இந்த பூ மேலே நூல் கொஞ்சம் விட்டு அதை நான் காமிக்கிறேங்க. இந்த மாதிரி நூல் விட்டோம் அப்படின்னா மேலே கட்டிட்டு கீழே ஒரு கட்டு போட்டோம் அப்படின்னா அந்த பூ அப்படியே நின்றுக்கும் போட்டாவில். நல்லா போட்டுக்கலாம், ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காது நமக்கும். அது அப்படி கட்டி போட்டோம்னா கலர் கலராக கட்டி போடுவோங்கம்மா. டைம் இருந்தால் மட்டும்தான் அது வீடியோவை எடுக்க முடியும், இல்லைன்னா அதுவும் இல்லை. கலர் கலராக கட்டி நான் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா எனக்கு ஒரு 10 மாலை 15 மாலை வேணுங்க. கோயிலும் இருக்கிறதுனால அதனால நம்ம அதிகமாக இது வீடியோவில் எல்லாமே எடுத்து போட முடியாதனால தான் நான் ஏதோ ஒரு நாளைக்கு பூவை பற்றி நான் எப்படி போடுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அதை சொல்கிறேங்க. அருமையாக இருக்குங்க. சாயம் போட்டாக்கு போட்டோம் அப்படின்னா நம்ம கண்ணுக்கு நிறைவா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோதாங்கம்மா, இது போதும். பாருங்க, இந்த வாடாமல்லி மட்டும் நடு சென்ட்ரு கொறுத்துக்கோங்க. இப்போ கொறுத்துட்டு இந்த நூல் இப்படி எடுத்துக்காங்க. எடுத்துட்டு ஒரு கொரு கொறுத்துட்டு இதில் ஒரு முடிச்சு போட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு பக்கமும் இந்த பக்கம் நூல் நம்ம விட்டுருக்கோங்க கொஞ்சம். அதே மாதிரி நம்ம அதுலேயும் விட்டுருக்கோம் நூல். இப்போ கட் பண்ணிட்டோங்களா, நம்ம நூல் வந்து இந்த பிட்லேயும் இங்கே விட்டுருக்கோம் பாருங்க. இப்போ இப்படியே வந்து நம்ம வந்து போட்டாவுக்கு இப்படி மாட்டிக்கலாங்க. மாட்டிட்டோம் அப்படின்னா இந்த மாலை நமக்கு பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருக்குங்கம்மா. இதே மாதிரி நீங்களும் கட்டி சாமிக்கு போட்டு பாருங்க, அது உங்களுக்கே பிடிச்சி போயிருங்க.
பாருங்கம்மா, இப்போ ரெண்டு சைடும் ஆணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம இப்படி மாட்டிக்கலாம். மாட்டிட்டு கட்டினோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான் இப்போ சாம்பிளுக்கு தான் வச்சு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்களும் கட்டி போட்டு பாருங்கள். வணக்கம்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.